நம்ம Super Singer சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இதில் இசை முறைப்படி கற்றுக்கலனாலும் இதனுடைய கிராண்ட் லான்ச்ல இருந்து ஒவ்வொரு வாரமும் இளையராஜாவுடைய கஷ்டமான பாடலை எடுத்து அது செம்ம சூப்பராக பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்கவங்க தான் சரண்ராஜா. அவர் இந்த வாரம் Vijay Antony அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துகிட்ட காம்படிட்டிவ் ரவுண்ட்ல முரளியோட கீதாஞ்சலி படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில இளையராஜா அவர்களே பாடிய துள்ளி எழுந்தது பாட்டுன்ற அற்புதமான மெகாஹிட் மெலடி பாடலை எடுத்து அது தன்னுடைய இனிமையான காந்த குரல்னால ரொம்பவே அற்புதமா அங்க இருக்க நடுவர்கள், சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே மனமுருகிற அளவுக்கு வேற லெவல்ல பாடி அசத்தியிருந்தாரு. இந்த பாடலை அவர் பாடி முடிச்ச உடனே அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவர் ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Vijay Antony அவர்கள் சொல்லும்போது நீங்க இசையை முறைப்படி கத்துக்கலன்னு சொன்னாங்க, இருந்தாலும் அப்படி தெரியவே இல்லை, இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அவர் குரல்லையே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கீங்க, உங்களை கண்டிப்பா என்னுடைய இசையில பாட வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாரு. அதை தொடர்ந்து பேசிய அனுராதா ஸ்ரீராம் மற்றும் Mysskin அவர்கள் சொல்லும்போது நீ இசையை கத்துக்காதே உனக்கு பெரிய அட்வான்டேஜ், நீ பாடுறது ஒரு சாமானியன் பாடுற மாதிரி இருக்கு, அந்த அளவுக்கு அற்புதமா பாடி அசத்துறேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் சீசன் 11ல பாடுற போட்டியாளர்களே யாரை உங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க.